வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உட்கட்சி மோதல் ஒரு வழியாக முடிவுக்கு வருகிறது. ஆளுநராக பொறுப்பேற்கக்கூடிய வாய்ப்பு ஓபிஎஸ்ஸிற்கு இரண்டு முறை வந்துள்ள நிலையில் தற்பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழகத்தில் வந்திருந்த நிலையில் அவரை சந்தித்துள்ளார் ஓபிஎஸ் அவர்கள். இறுதிக்கட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி வைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அதிமுகவின் உட்கட்சி மோதல்கள் முடிவிற்கு வர வேண்டும். அதற்கு இருவர்களில் யாராவது ஒருவர் விட்டு கொடுக்க வேண்டும். தற்பொழுது ஆளுநர் பொறுப்பில் ஓபிஎஸ் அவர்களை நியமனம் செய்வதற்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்துள்ளதாகவும், ஓபிஎஸ் அவர்களது சம்மதம் தெரிவித்தால் போதும் தெலுங்கானா மாநில துணைநிலை ஆளுநராக நியமனம் செய்யப்படுவார் என்றும், இதனால் அவர் அரசியலிலிருந்து விலகப்படுவார் என்றும் தற்பொழுது செய்திகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் பல முறை ஓபிஎஸ் அவர்கள் கூறுவது என்னவென்றால், மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது ஆட்சி சிறப்பாக ஐந்து ஆண்டுகள் முடிவடையக்கூடிய நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை அபகரித்து விட்டார். அதற்கு பிறகு இதுவரை கட்டி காத்து வந்த அதிமுகவின் கொள்கைகள், தொண்டர்களது மதிப்புகள் அனைத்தையும் நாசமாக்கிவிட்டார். இனியும் அதிமுக அந்த துரோகியிடம் இருக்கக்கூடாது, அதற்காகத்தான் நாங்கள் இவ்வளவு போராட்டங்களை நடத்தி வருகிறோம் என்றும் தெரிவித்திருந்தார். ஆனால் மீண்டும் இரண்டாவது முறை திமுக ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது, அது மக்களின் ஒட்டுமொத்த பாதிப்பையும் ஏற்படுத்தும் என்பதை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மற்றும் சில முக்கியமான நிர்வாகிகள் கலந்து ஆலோசனை செய்து இந்த முடிவை ஓபிஎஸ் அவர்களுக்கு சம்மதம் தெரிவிக்கும் விதமாக அவரை மாற்றி வைத்திருக்கிறார்கள். இதனால் இன்னும் ஓரிரு நாட்களில் தெலுங்கானா துணைநிலை ஆளுநராக நியமிக்கப்படலாம் என்றும், கடைசி நேரத்தில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்ற தகவல் அதிமுகவின் அரசியல் வட்டாரத்திலிருந்து தெரியப்படுகிறது. சரி, இதனால் பாஜகவிற்கு என்ன லாபம்? ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள், ஓபிஎஸ் அவர்கள் துணைநிலை ஆளுநராக நியமிக்கப்பட்டால் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்களும் அதிமுகவின் தொண்டர்களும் பாஜகவிற்கு ஆதரவு தெரிவிக்கலாம். இதனால் பாஜக உட்கட்சி மோதலாக இருக்கக்கூடிய அதிமுகவும் சமநிலைக்கு வரும். அதிமுக பாஜக கூட்டணியும் இதன் மூலமாக நல்ல உறவுகள் மூலமாக கூட்டணியும் உறுதிப்படுத்தும். இதனால் மத்தியில் தற்பொழுது பாஜக நினைத்தது போல் தென் தமிழகத்தில் குறிவைத்த பாஜக தமிழகத்தில் பத்து இடங்களுக்கு மேலாக அதிமுக உதவியுடன் கூட்டணியின் ஆட்சியில் பத்து இடங்களில் போட்டியிட்டால் அது மிகப்பெரிய வெற்றியாக பாஜகவிற்கு அமையும்.